சென்னையில் நீட் தேர்வு அச்சத்தால் மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்தைச் சேர்ந்த தேவதர்ஷினி நீட் தேர்வுக்கு தயாராகி வந்தார். ஏற்கனவே இரண்டு முறை நீட் தேர்வு எழுதி கட் ஆஃப் மதிப்பெண் கிடைக்காத நிலையில் சென்னை அண்ணா நகரில் தங்கி தனியார் அகாடமியில் பயின்று வந்தார். இந்நிலையில் தேவதர்ஷினி நீட் தேர்வு அச்சத்தால் தனது அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து கிளாம்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என்று பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு தொடரும் நீட் மரணங்கள் மனசாட்சியை உறுத்தவில்லையா என்று வினவியுள்ள எடப்பாடி பழனிசாமி மாணவி தர்ஷினி மரணத்திற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்று உறுதியை பெற்றுக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி வைக்க தயாரா என்று அதிமுக பொதுச் செயலாளருக்கு தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள தங்கம் தென்னரசு, மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று முதலமைச்சர் உறுதியளித்ததாகவும் அதே உறுதிமொழியை ராகுல் காந்தியும் அளிக்க செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். டெல்லியில் மூன்று கார்களை மாற்றி மாற்றி சென்று பிரத்யேகமாக யாரையும் சந்திக்க வரவில்லை என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததாக கூறியுள்ளார். பாஜக அதிமுக கூட்டணி அமையும் என்று அமித்ஷா கூறியிருக்கும் நிலையில் நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்ற உறுதியை பெற எடப்பாடி பழனிசாமியால் முடியுமா என்று தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். ஆங்கில செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சரியான நேரம் வரும்போது கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடுவோம் எனவும் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு இல்லாததால் இளைஞர்கள் வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து வருவதாகவும் முன்னணி மாநிலமாக இருந்த தமிழ்நாடு திமுக அரசின் கொள்கைகளால் குழப்பமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதால் திமுகவை ஆட்சியிலிருந்து மக்கள் அகற்றுவர் என தான் நம்புவதாகவும் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலின் மூலம் தென் மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் எனவும் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென டெல்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசிய நிலையில் கூட்டணி பேச்சு நடப்பதாக அமித்ஷா கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இது அமித்ஷாவின் சொந்த கருத்து என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தெரிவித்துள்ளார்.
அது அவர் சொல்லுகின்ற கருத்து. அவர் சொல்லுகின்ற கருத்தை எங்களிடத்தில் நீங்கள் கேட்கக்கூடாது. எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு, நாங்கள் சென்ற முழு காரணம் மாநிலத்தினுடைய நலன் கருதி தான் சென்றிருக்கிறோம்.
அரசியல் நோக்கத்துடன் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கவில்லை என்றும் அவர் விளக்கமளித்தார்.
அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்த பரபரப்புக்கு மத்தியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரகசியமாக சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மதுரையிலிருந்து ரகசியமாக செங்கோட்டையன் டெல்லி சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்துவிட்டு திரும்பியுள்ளதாக கூறப்படக்கூடிய நிலையில் இது அதிமுகவுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பதிலளித்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தற்செயலாக சந்திப்பு நடந்திருக்கும் என்று கூறினார்.
செங்கோட்டையன் பேசுனதை பத்தி ஒரு பெருசா நிர்மலா சீதாராமன் தமிழ் தானே, அது மதுரையில் பிறந்த பெண்ணு, அப்புறம் என்ன இருக்கு? அவங்கள பார்க்கறது என்ன தப்பு ஒன்றும் இல்லையே, ஒன்றும் கிடையாது. தற்செயலாக பார்த்துருப்பாங்க, எங்கேயாச்சும் பார்த்துருப்பாங்க. அதில்.
உள்நோக்கத்துடன் மத்திய அமைச்சர்களை செங்கோட்டையன் சந்தித்திருக்க மாட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் திமுகவுக்கு தான் முதலிடம் என்றும் இரண்டாவது இடத்திற்கு தான் போட்டி நிலவுவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
அடுத்து நாங்க தான் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. யாரு? எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்வதற்காக அவர் ஒரு பேட்டி தந்திருக்கிறார், நாங்க தான் அடுத்த எதிர்கட்சின்னு. ஆக இப்போ ரெண்டாவது இடத்திற்கு யார் வருவது என்பதில் தான் இன்றைக்கு போட்டி ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்குள்ள. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் எப்போதும் நாம் தான் முதல்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தொடர்பான விஜயின் பேச்சால் வரும் தேர்தலில் யாருக்கும் யாருக்கும் போட்டி என்ற விவாதம் எழுந்திருக்கும் நிலையில் முதலமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் ரமலான் பண்டிகையையொட்டி திமுக சார்பில் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், வக்ஃபு வாரிய மசோதாவுக்கு எதிராக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிய போது இ பி எஸ் வரவில்லை என்று குற்றஞ்சாட்டினார்.
இந்த சட்டத்தை கொண்டு வர போற அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். இதுதான் முக்கியம். மறுநாள் இந்த தீர்மானத்தை நம்ம கொண்டு வர போறோம்னு தெரிஞ்சும் அவர் சட்டமன்றத்துக்கு வரல. இன்றைக்கு பிரதான எதிர்க்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக தான்.
அதே சமயம் டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்தபோது இருமொழிக் கொள்கையை வலியுறுத்தியதற்கு இ பி எஸ்க்கு நன்றி என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் கூறிய கருத்துக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறிய கருத்துக்களே இது. சேலம் மாவட்டம் ஓமலூரில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்த எடப்பாடி பழனிசாமி பொதுமக்களுக்கு பழங்கள் மற்றும் மோர் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக என்பதை மக்கள் அங்கீகரித்திருப்பதாக கூறினார்.
எங்க தலைவர்கள் அப்படி இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட சரி, புதிய கட்சி தொடங்குகின்றவர்கள் சரி, எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மா.
மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை குறித்து சட்டப்பேரவையில் பேச அனுமதி மறுத்து தங்களை திட்டமிட்டு சபாநாயகர் வெளியேற்றியதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
யார் யாருக்கு போட்டியோ அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எங்கள் கட்சியிலே நாங்கள் உழைப்போம், நாங்கள் ஜெயிப்போம். யார் யாரோடு சேர்கிறார்கள் எல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை.
திமுகவையும் முதலமைச்சரையும் நேரடியாக தாக்கி பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் கூறிய பதிலே இது. இதேபோல சக்திமயமான திமுக ஆட்சியை எந்த சக்தியாலும் அகற்ற முடியாது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்துள்ளார்.
மன்னராட்சி காத்து நின்றது எங்கள் கைகளே, மக்களாட்சி காண செய்தது எங்கள் நெஞ்சமே, என்றும் ஆளும் இந்த எங்கள் ஆட்சி இந்த மண்ணிலே. இதுதான் அவருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் பி டி உஷா போல் பல்வேறு ஓட்டப்பந்தயங்களை பங்கேற்று வெற்றி கண்டவர்கள், பல கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்தவர்கள்.
விஜயின் தமிழக வெற்றிக் கழக பொதுக்குழு கூட்ட பேச்சுக்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் எதிர்வினையாற்றியுள்ளார்.
ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, கொஞ்சம் பொறுமையா வரணும், அதான் என்னுடைய அட்வைஸ். அவசரப்பட வேண்டாம். எல்லா கட்சிக்கும் ஒரு பாடம் எடுக்கிற வேண்டிய காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு நூத்தி நாற்பது வயது. இந்த தேசத்துல வந்து முதுமையான வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கட்சி, நூத்தி நாற்பது வயது உடைய கட்சி, நூத்தி நாற்பது ஆண்டுகளா மக்கள் பணியில இருக்கு. எங்களுக்கு போயிட்டு யாரும் அட்வைஸ் பண்ண வேணாம்.
மன்னராட்சி என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூறுவது முறையல்ல என்றும் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்தார்.
பிராந்திய மொழிகளுக்கு இடையே இந்தி மொழி மூலம் ஒரு இணைப்பை ஏற்படுத்த விரும்புவதாகவும் பிற மொழிகளை நசுக்க நினைக்கவில்லை என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ராணி வேலுநாச்சியாரை கொண்டாடும் வகையில் டெல்லியில் வீராங்கனை என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. பாஜக மகளிரணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர் இந்தி மட்டுமின்றி அனைத்து மொழிகளுக்கும் மரியாதை கொடுப்பதாக கூறினார்.
मगर यह विडंबना है कि हमारे यहां कुछ लोगों द्वारा तमिल और हिंदी भाषा को लेकर विवाद खड़े किए जा रहे हैं, जबकि भारतीय जनता पार्टी हिंदी समेत सभी भारतीय भाषाओं की रक्षा करने के लिए पूरी तरह से प्रतिबद्ध है और उसके लिए हम काम कर रहे हैं।
மொழி பிரச்சனையை எழுப்பி நாட்டை உடைக்க நினைப்பவருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இடைவேளைக்கு பிறகு ஒரு நிமிட செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.